Nithyasri
Baba.
Happy new year.
Happy New Year.
எல்லாருக்கும் happy new year.
எல்லாருக்கும் happy new Year.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நல்லா நல்லா நல்லா.
எனக்கு நிறையா ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நறுக்கு நிறையா நர அது வர ரக நா அல்லா நல மருமுற அல்லா ஆமமா நர இல்ல நர நறுக்கு மியாக்கா மியாக்கா மக்கா வரியா அம்ப
நான் நல்லா பேசணும், படிக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் எல்லாரும் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. உங்கள் எல்லோருடைய அன்பும் ஆசீர்வாதமும் எனக்கு வேண்டும்.
வாசுர நறுக்கு நேர நர இந்த நல நர நா முருகாக்க நிலை முருகாக்க
அதனால் இந்த வருடம் முழுவதும் நான் நலமாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் மிகவும் நன்றி.
மியாக்கா மியாக்கா நன்றி நன்றி.
என்ன அடி செல்லமே அப்படி சொல்லணுமா?
ஆ ஆ
கை வச்சு சொல்லணுமா? அடி தங்க குட்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் நித்தியஸ்ரீக்கு வேணும்.
அப்பா
அவள் நல்லா இந்த வருஷம் அழகாக பேசி நல்லா படித்து அறிவு செல்ல குட்டியாக இருக்கணும். எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உலகத்தில் மிகப்பெரிய சொத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமும் உடம்பும் நல்லா இருக்கிறது தான். அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது அது மட்டுமா தான் இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக நீண்ட நாள் இருக்கணும். அதை கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வருஷத்தை சிறப்பாக தொடங்கணும். இந்த வருஷத்துடைய கடைசி வீடியோ இது. எல்லாருக்கும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
யாக்கா யாக்கா
நம்ம செல்லக்குட்டி மழலையாகவே இருக்கா, அவள் மங்கையாகவும் அழகான ஒரு டீனேஜ் பொண்ணாகவும் மாறி எல்லாரையும் போல் இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த வருஷத்தில் அது நடக்கணும்னு நான் ரொம்ப மிகப்பெரிய ஆசை தான். இருந்தாலும் நிச்சயமாக கடவுளோடைய ஆசீர்வாதம், பெரியவங்களோட ஆசீர்வாதம், எண்ணங்கள், வாழ்த்துக்கள் இதெல்லாம் தான் ஒரு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும். எனக்கு அதில் நம்பிக்கை நிறையாவே இருக்குது. நம்ம குழந்தைய குமரியாக்கணும். அந்த குமரி எல்லாரையும் போல் அழகான இந்த உலகத்தில் வலம் வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நித்யஸ்ரீ
மா
அவள் அம்மா அம்மான்னு கூப்பிட்றது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஆசை, மகிழ்ச்சி எல்லாத்தையும் எனக்கு தருது. இந்த குழந்தை ஆயுளோட, நீண்ட ஆயுளோட சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்களும் அவளை வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். உங்களோட வாழ்த்துக்கள் தான் அவளுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிற, எதிர்காலத்தை கொடுத்து அவருடைய வளர்ச்சியை கொடுக்கும் இல்லை?
ஆமா.
ஆமாம். என்னடா சாப்பிட்ட?
காபி
காப்பி குடிச்ச அப்புறம்?
அப்புறம் சாப்பாடு, தோசை, காய்.
ம் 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 வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டா. சாதம், புதினா மல்லி தொகையல், காய்கறி கூட்டு இல்லை?
ஆ.
<laughs> சூப்பர். Thank you for வாட்சிங்.
பாசி.
Happy new year.
ஆபையா.
Happy.
ஆபையா.
Very good. Bye.
Bye.
Very good.
Good night.
Good <laughs> good. 2023 good bye.
Bye.
2024 welcome.
வணக்கம்.
Welcome.
வணக்கம்.
சரி, thank you friends.